ஹைரேஞ்சின் துவக்க கால கம்யூனிஸ்ட் தலைவரும் பல வருடங்களாக மூணார் பஞ்சாயத்து அங்கத்தினருமாக இருந்த அப்துல் காதரின் முப்பத்தி ஒன்றாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. நினைவு தின நிகழ்ச்சியை தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ராஜா துவக்கி வைத்தார். ஹைரேஞ்சின் துவக்க கால கம்யூனிஸ்ட் தலைவரும் பல வருடங்களாக மூணார் பஞ்சாயத்து அங்கத்தினருமாக இருந்த அப்துல் காதரின் முப்பத்தி ஒன்றாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அட்வொகேட் ராஜா எம்எல்ஏ துவக்கி வைத்த நிகழ்ச்சி சிபிஐஎம் மாவட்ட கமிட்டி அங்கத்தினர் லட்சுமணன் தலைமை வகித்தார். மூணார் ஏரியா செயலர் கே கே விஜயன், மாவட்ட கமிட்டி அங்கத்தினர்களான ஈஸ்வரன், சுசிலா ஆனந்த், கட்சி துவக்க கால தொண்டர்களான ஆர் எஸ் மணி, டிஇ யூனியன் பொதுச் செயலாளர் விவசாஜி போன்றவர்கள் உரையாற்றி Mariappan, Samudrapandi, Rajendran, Krishnan, M Rajan, S Stalin, Jobin John, Mahesh, Jayaprakash, Murugesan, Lazar, Jayaram, panchayat அங்கத்தினர் ரீனா முத்துக்குமார் போன்றவர்கள் பங்கெடுத்தனர். சிபிஐஎம் துவக்க கால தொண்டர்களையும் எஸ்எல்சியில் சிறந்த மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளையும் ஆதரித்தனர்.
Shalini Shankar, Little Flower School Munnar. Divya A, Little Flower School. அடுத்தபடியாக மேகனா காயத்ரி, கவர்மெண்ட் சிபிஎஸ் மூணார் ஏரியா செயலாளர் தோழர் கே கே விஜயன் அவர்கள் வழங்குவார்கள்.
நினைவு தினத்தின் பாகமாக நினைவு மண்டபத்தில் கொடியேற்றப்பட்டது. மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. News bureau, Munnar.